ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய கிரகநிலைகளை பொறுத்து தாங்க மாறுபாடு அடையும். இதில் அவங்களுடைய பிறப்பு ஜாதகமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், இடம், அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இப்படி எல்லாமே வந்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கரெக்டாக வந்து தெரியும். அதனால் மறக்காமல் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகள் ஏற்படும் பொழுதும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து சரி பார்த்துக்கோங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறந்த மார்ச் மாதத்துலேயே உங்களுக்கு வருடாந்திர கிரகங்களில் ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகவும் அனைவராலும் பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேதுனுடைய பெயர்ச்சியெல்லாம் இருக்குது. ஸோ இது என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா மாதாந்த கிரகங்கள் அப்படின்றதும் இருக்குது. அந்த கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த வருடங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தாங்க இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து அடையக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு இந்த ஆண்டை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சியும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன தொழில் தொட்டாலும் அது எல்லாமே வந்து துலங்க ஆரம்பிச்சிடும். ஸோ தைரியமாக நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். உங்களுக்குரிய அற்புதமான ஒரு பொற்காலம் அப்படின்னா அது இந்த வருடம்தாங்க. அதில் உங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா வருடாந்திர கிரகங்களில் வருடாந்திர ராசி பலன்களை மட்டும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறானது. மாதாந்திர கிரகங்களும் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஏன்னா அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மே மாதம் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புத்தாண்டில் கடந்த ஒரு சில மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் உங்களுக்கு எல்லாத்த விட வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த மே மாதத்தினுடைய தொடக்கமே உங்களுக்கு வந்து அவ்வளோ அம்சமாக இருக்குது. மே மாதத்தில் ரெண்டாம் பாதின்னு சொல்லக்கூடிய நாட்கள், அதாவது மே பதினஞ்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான கிரக பயிற்சிகளும் இருக்குது. ஸோ இது எல்லாமே துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் வந்து இருக்கும். அதுவும் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பயிற்சியாக இருக்குங்க. குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, இது போல் மிகப்பெரிய கோள்கள் வந்து இந்த டைமில் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு யோக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. அதாவது இந்த டைமில் மிகப்பெரிய யோகங்கள் அடையக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி நேயர்களும் ஒன்றுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வந்து கண்டிப்பாக நடக்கும். தொட்டதெல்லாம் வந்து துலங்க போகுது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியந்தாங்க. உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதலான கவனம் வந்து செலுத்தணும். குடும்பம், வாழ்க்கை இது மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து வந்து போகிறது ரொம்பவே நல்லது. இந்த மே மாதத்தில் காதல், திருமணம், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பொதுவாக ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய நேரப்படி இது மாதிரியான விஷயங்களும் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து எல்லாம் வந்து கலந்தது தான். அதனால நமக்கு தொழில் நல்லா இருக்கும், பொருளாதார ரீதியாக நம்ம பாதிப்புகள் அடைய மாட்டோம், நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருப்போம் அப்படின்றத மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க கூடாது. அதை தாண்டி குடும்பம் எப்படி இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, திருமணம் எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய பணமும் பொருளாதார வசதியும் வச்சுக்கிட்டு நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அத்தனையுமே வந்து நமக்கு சரியாக கிடைக்கணும், அப்போ தான் நிம்மதி கிடைக்கும். ஸோ காதல் வாழ்க்கை எல்லாம் எப்படி இருக்கும்னா கடந்த ஒரு சில வாரங்களாக ஒரே மாதிரியான கிரகநிலைகளே தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் அப்படின்றதும் கருத்து வேறுபாடுகளும் வந்து தொடர்ந்து வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரம் வரைக்குமே இப்படித்தான் இருக்க போகுதுங்க. ஸோ அதுக்கப்புறமா சூழ்நிலைகள் வந்து மாற்றம் பெறும். ஸோ அதனால் அது வரைக்கும் உங்களுடைய பேச்சில் நிதானத்தையும் பொறுமையும் வந்து கடைப்பிடிங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் பெரிதுபடுத்திக்காதீங்க. திருமண பேச்சுவார்த்தைகளில் இன்னுமே ஒரு மாத காலத்திற்கு பிறகு தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். நீங்கள் இந்த டைமில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையே வந்து தவறாக போய் முடியலாம். ஸோ பொறுமையாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நிதி நிலைமைங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு நிதி நிலையில் மிகப்பெரிய நெருக்கடிகள் அப்படின்னு எதுவுமே இந்த மாதம் இருக்காது. ஸோ நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா பண வரவும் சரி, பொருளாதார நிலையும் சரி உங்களுக்கு ரொம்பவே திருப்திகரமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் பெரிய அளவில் டென்ஷனாலாம் நீங்கள் ஆக மாட்டீங்க. ஒருவேளை கடனாக கூட நீங்கள் யார்ட்டையும் பணம் கேட்குறீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. சொல்லப்போனால் இந்த மே பதினஞ்சுக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் தான் ஆக போகுது. அதாவது ரொம்ப நாளாக உங்கள் கைக்கு வராமல் இழுக்கடிக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தொகை இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. துலாம் ராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை முதலீடுகள் எல்லாமே அடுத்த சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதனால் நல்ல ஒரு லாபம் தான் இருக்குது, பயப்பட தேவையில்லை.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது வேலை தொழில். வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருத்தமே படாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஏன்னா வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஸோ அந்த வாய்ப்புகளை நீங்கள் எந்த டைமில் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதே போல் ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசிக்கணும், எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் வந்து கிடைக்காது. அந்த வாய்ப்பு யாருக்கு வந்து போகணும் அப்படின்னு இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும்தான் போகும். நீங்கள் சின்ன அளவு முயற்சி கூட செஞ்சீங்க அப்படின்னா போதுங்க, அதனால் மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் வந்து சிரமப்பட்டீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். தொழில் ரீதியாக புதிய விதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குது. புதுசாக வேலை தேடக்கூடிய துலாம் ராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா இந்த மே மாதத்தில் ரெண்டாம் பாதிக்கு பிறகு நீங்கள் வந்து தேடுங்க. அப்போ நீங்கள் அதற்கான முயற்சிகளை எல்லாம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஈஸியாக வந்து வேலை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதப்படும். அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நாட்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்கும். இதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பதற்றத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இரண்டாம் பாதிக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் போன உடனே உங்களுக்கு தாங்க வேலை கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அமைப்புகள் எல்லாமே வந்து சக்ஸஸாக இருக்குது. ஸோ கிரக அமைப்புகள் நமக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வேலை கூட வந்து கிடைக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இந்த கிரக அமைப்புகள் தான் காரணமாக இருக்குது. ஸோ என்ன கிரகம் எந்த இடத்துல பயிற்சியாகி இருக்காங்க, என்ன மாதிரியான பார்வைகளை நமக்கு கொடுக்குறாங்க, எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக வந்து கவனிக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதுவும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்தில் யாரெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை யாருக்கு இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில், பணம் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள், குடும்பம், திருமணம், காதல் இப்படி எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மைகள் மட்டும் தான் கொடுக்க போகுதா அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து அறிவுறுத்தப்படுது. ஸோ கிரக அமைப்புகளின்படி நீங்கள் என்னென்ன விஷயத்தில் இந்த மே மாதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பெரும்பாலும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் சாதகமாக தாங்க இருக்குது. பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. தொழில், வேலை எல்லாமே வந்து சூப்பராகவே வந்து இருக்க போகுது. ஆனால் குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையோட தான் சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் எல்லாம் ஏற்படும். இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கூட கொடுக்கலாம். ஸோ அது அவங்கவுங்களுடைய தசா புத்திகளை பொறுத்து எந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ வீட்டில் அமைதி வேணும், பொறுமை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். அப்போ தான் வீட்டில் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் சந்தோஷத்தை வந்து இழக்காமல் இருக்க முடியும். தொடர்ந்து துலாம் ராசி என்பவர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
இந்த பதிவில் நிறைய விஷயங்களை துலாம் ராசி நண்பர்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. எல்லாராலையும் செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த பரிகாரங்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். கட்டாயமாக ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது நம்பிக்கை தான். இறை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஆன்மீகம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது மனதுக்கு மட்டுமே வந்து சம்மந்தப்பட்டது. நம்பிக்கையின் பெயரில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செய்யும் பொழுது ஏனோ தானோ அப்படின்னும் எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் செய்யக்கூடாது. முழுமையான ஈடுபாடோட அர்ப்பணிப்போடு செய்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவு போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட வந்து இணைந்து.